அன்புள்ள சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு உலகத்துல நிறைய நபர்களுக்கு அது ஒரு பெரிய சிரமமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இன்னைக்கு என்னன்னு சொன்னா, அன்பார்ந்தவர்களே, இன்னைக்கு பகல்ல தான் வேலைகள் செய்து செய்து நாம இன்னைக்கு களைத்து போகிறோமே, அதுவும் தாண்டி இன்னைக்கு இரவுடைய நேரங்களில் நிறைய நபர்கள் இன்னைக்கு சரியான முறையில் உறக்கம் இல்லாமல், தூக்கம் இல்லாமல், என்னங்க இரவுடைய நேரத்துல ஏதாவது ஒரு வலியினால் அல்லது பல கற்பனைகளினால், பல சிந்தனைகளினால், தேவையில்லாத யோசனைகளினால் இன்னைக்கு மனிதன் சரியான முறையில தூக்கம் இல்லாமல் நிம்மதியற்ற நிலையில் இன்னைக்கு கழித்து கொண்டு இருக்கின்றான். அவன் தூங்கினாலும் கொஞ்சம் லேட்டா தூங்குறது, கேட்டா தூக்கம் வரமாட்டேங்குது, பல கவலைகள் என்னுடைய உள்ளத்துல இருக்கு, அதனால தூங்க முடியல, சரியான முறையில எனக்கு என்னால தூங்குவதற்கு முடியவில்லை என்பதாக இன்னைக்கு மனிதர்கள் சொல்லக்கூடிய ஒரு அவல நிலையை நாம் பார்க்கின்றோம். இப்போ அன்பார்ந்தவர்களே, உங்களுக்கு சரியான முறையில இரவுல தூக்கம் வரலையா? அதற்காகத்தான் நமக்காக வேண்டித்தான் நம்முடைய நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான துஆவை நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. சுப்ஹானல்லாஹ். ஒரு சஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து, யா ரசூலல்லாஹ், எனக்கு சரியான முறையில் தூக்கம் வரமாட்டேங்குது, என்னால் சரியான முறையில் உறங்க முடியவில்லை யா ரசூலல்லாஹ், பல கவலைகள், பல சிந்தனைகள், பல நோய்கள் என்னை வாட்டி வதைத்துக் கொண்டு இருக்கிறது, நான் என்ன செய்யறது, ஏதாவது வழியை சொல்லுங்க. அப்போதான் சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த துஆவை நீங்கள் ஓதிட்டு படுங்கள். என்ன துஆ தெரியுமா? அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மாதி, ஸ்கிரீன்ல சொல்லி சொல்றேன் பாருங்க. அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மாதி மின் கதபிஹி வமின் ஷர்ரி இபாதிஹி வமின் ஹமஸாத்தி ஷயாத்தீனி வ ஐ யஹ்துரூன். இந்த துஆவை நீங்கள் ஓதிட்டு படுங்க. அந்த சஹாபிக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே மறுநாள் வந்து, யா ரசூலல்லாஹ், அன்றைய இரவு நான் ஓதி படுத்தேன், அல்லாஹு அக்பர், அன்றைய இரவு நான் உறங்கியது போல அந்த நிம்மதியான உறக்கத்தை நான் இதுவரைக்கும் நான் கண்டதே இல்லை என்பதாக அந்த சஹாபி சொல்லக்கூடிய விஷயத்தை நாம் ஹதீஸ்களிலே பார்க்கின்றோம். அப்போ அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவர்களும் இந்த துஆவை மனனம் செய்து, குறிப்பாக நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கும் நம்முடைய தாய்மார்களுக்கும் அனைவர்களுக்கும் சொல்லிக் கொடுங்கள். ஏன்னு சொன்னா இன்னைக்கு பெரியவர்களுக்கு தான் பல நோயின் காரணமாக அவர்களுக்கு இன்னைக்கு சரியான முறையில் தூக்கம் இல்லாமல் அவர்கள் சிரமப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அதனால இன்ஷா அல்லாஹ் நம் அனைவர்களும் இந்த துஆவை மனனம் செய்வோம். அனைவர்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் மனனம் செய்ய வையுங்கள், சொல்லிக் கொடுங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் முழு நேரமும் அல்லாஹ் நிம்மதியான ஒரு நிலையை ஏற்படுத்தி இரவுடைய நேரங்களிலேயும் சரியான ஒரு உறக்கத்தை, நிம்மதியான ஒரு தூக்கத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.